Sunday special meen kulambu செய்யலாம். மீன் குழம்புக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். வெங்காயம், பூண்டு, தேங்காய், தக்காளி, பெருஞ்சீரகம். ஃபஸ்ட்டு வந்து முதல்ல எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வெங்காயத்தை போடலாம். நல்லா வணக்கணும். கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம். அடுத்து தக்காளியும் தேங்காவும் போடலாம். இதை நல்லா வணக்கி எடுத்துட்டு அரைக்கணும். பாருங்கள், நல்லா வணங்கிடுச்சு. இந்த மாதிரி வணங்கினா போதும். அடுத்து இது ஆறுனதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து meen kulambu எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அடுத்து பாருங்கள், இந்த வடை சட்டியிலே நல்லெண்ணெய் ஊற்றலாம். கொஞ்சம் நல்லெண்ணெய் அதனால் வடகம் போட்டிருக்கேன். அடுத்து கருவேப்பிலை போடலாம். கொஞ்சோண்டு வெந்தயம், அவ்வளோதான். அடுத்து அரைச்சி வச்ச கூட்டை ஊற்றிடலாம். அரைச்சி வச்ச கூட்டை ஊற்றிட்டு பாருங்கள், நல்லா வணக்கிட்டு இதோடைய மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தனி தனியாத்தூள் போட்டு உப்பு போட்டு கொதிக்க வச்சுட்டு அடுத்து புளி ஊற்றுறது தான். தனி மிளகாத்தூள் போடுறோம் பாருங்கள். அடுத்து தேவைக்கேற்ற தனியாத்தூள், கொஞ்சம் தனியாத்தூள் நிறையா போட்டால் தான் கொஞ்சம் குழம்பு வரும். நெக்ஸ்ட்டு கல் உப்பு போடலாம். நெக்ஸ்ட்டு இந்த மிக்சி ஜாரையே அலசி ஊற்றி ஊற்றிக்கலாம். அலசி தண்ணி ஊற்றிக்கலாம். meen kulambu நல்லா கொதிச்ச அப்புறம் புளி கரைச்சி ஊற்றிட்டு மீன் போடலாம். meen kulambu நல்லா கொதிக்குது. இப்போ அடுத்து புளி ஊற்றிக்கலாம்.
இப்போ உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. காரம் வேணும்னா உங்களுக்கு அந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் காரம் மீடியமாக போட்டிருக்கேன். நல்லா கொதிச்ச அப்புறம் மீன் போடணும். பாருங்கள், நல்லா meen kulambu கொதிச்சிருச்சு. அந்த எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ மீன் போடலாம். இது பேர் வந்து கட்லா மீன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். கட்லா மீன் போடலாம்.
போடாங்க. என்னடா இருக்குது?
கொஞ்சம் மல்லி இலை கடைசி மேலே தூவி விட்டுக்கலாம். அவ்வளோதான். மூடி வச்சு கொதிக்க வச்சிடலாம். மீன் போட்டு கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம்.